அன்பு உறவுகளே, வணக்கம். கோடான கோடி மக்கள் ஆன்மீக தாகத்துடன் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கி எழுகின்ற கோலாகலம்தான் மகா கும்பமேளா. உலகின் மிகப்பெரிய கூட்டமாக சாதுக்களும் துறவிகளும் பொதுமக்களும் ஓரிடத்தில் ஒன்றாக சேரும் அதிசயம்தான் மகா கும்பமேளா. வானத்தில் இருந்து கடலை பார்க்கிற பொழுது கடல் அலைகள் எழுவதும் விழுவதுமாக காட்சியளிப்பதைப் போல கடல் அலையென மக்கள் கூட்டம் கூட்டமாக திரிவேணி சங்கமத்தில் மூழ்குவதும் எழுவதுமாக காட்சியளிக்கும் தெய்வீக நிகழ்வுதான் மகா கும்பமேளா. இத்தகைய பெருமை வாய்ந்த திரிவேணி சங்கமத்தில் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் புனித நீராடி உள்ளார். திரிவேணி சங்கம புனித நீராடல் குறித்தும் அதனால் நாம் பெறுகிற அற்புத பலன்கள் குறித்தும் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் தாம் இயற்றி அருளிய காசி யாத்திரையில் கருணையோடு நான்கு பாடல்களில் நமக்கு கூறுகின்றார். பெருமைக்குரிய திரிவேணி சங்கமத்தின் தோற்றத்தையும் அந்த திரிவேணி சங்கமத்தில் பாம்பன் சுவாமிகள் பெற்ற தெய்வீக அனுபவத்தையும் இப்பொழுது நாம் காண்போமா? முருகப்பெருமானிடம் நேரடியாகவே உபதேசம் பெற்ற பெருமைக்குரியவர்தான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். முருகப்பெருமானை கனவிலும் நனவிலும் பலகாலும் தரிசித்த தவச்சீலர்தான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் காசித்தலத்திற்கு சென்று தரிசனம் செய்து வர வேண்டும் என்று தமது உள்ளத்தில் உறுதி கொண்டார். சுவாமிகள் பலகாலம் சிந்தித்த பின்பே காசி யாத்திரையை செயல்படுத்தியுள்ளார். இதற்கு முருகப்பெருமானின் திருவருளும் துணை நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுபகிருது வருடம் ஆடி மாதம் தொடக்கத்தில் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் காசி யாத்திரையை மேற்கொள்ளுகிறார். காசி யாத்திரையின் பொழுது கிருஷ்ணா நதி, கோதாவரி நதி, சரயூ நதி, ஹரித்வாரில் கங்கை நதி, வடமதுரையில் யமுனை நதி ஆகிய புண்ணிய நதிகளிலும் பாம்பன் சுவாமிகள் புனித நீராடினார். அது மட்டுமல்ல, அயோத்தி, கோகுலம், கோவர்த்தனகிரி, ஜெகநாதம், கயா ஆகிய திருத்தலங்களையும் சென்று தரிசித்துள்ளார். முத்தி தலங்களில் முதன்மை தலமான காசியில் குமாரசுவாமி மடத்தில்தான் பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்தார். முருகப்பெருமானின் அருளால் பேசும் திறன் பெற்று கந்தர் கலிவெண்பா அருளிய அருளாளர்தான் குமரகுருபரர். குமரகுருபரர் தமது ஆன்மீக வலிமையால் தோற்றுவித்த அற்புதமான ஒரு திருமடம்தான் காசியில் உள்ள குமாரசுவாமி மடம். இந்த தெய்வீக குமாரசுவாமி மடத்தில்தான் பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்தார். இந்த குமாரசுவாமி மடத்தில் பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்த பொழுதுதான் ஒரு நாள் முருகப்பெருமானுடைய அருளாலே துவராடையை, அதாவது காவி ஆடையை ஒரு துறவியின் மூலமாக பெறுகிறார். சற்றும் எதிர்பாராமல் திடீரென ஒரு துறவியால் தமக்கு வழங்கப்பட்ட துவராடையை கண்டு பாம்பன் சுவாமிகள் மனம் நெகிழ்ந்தார். முருகப்பெருமானுடைய அருளை நினைந்து நினைந்து பரவசமானார். அன்றிலிருந்தே பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் துவராடை கோலத்திலேயே குக சாயுச்சியம் பெறுகின்ற காலம் வரையிலே நமக்கு காட்சி அளித்து வந்தார். காசி யாத்திரையின் பொழுது பாம்பன் சுவாமிகள் வரலாற்றில் ஏற்பட்ட இந்த தெய்வீக நிகழ்வை தனியாகவே ஒரு பதிவில் நாம் விரிவாக காண்போம். அன்பு உறவுகளே, இப்பொழுது காசி யாத்திரையில் பாம்பன் சுவாமிகள் புனித நீராடிய பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்திற்கு பாம்பன் சுவாமிகளோடு நாமும் இணைந்து செல்வோம். திரிவேணி சங்கமத்தில் பாம்பன் சுவாமிகள் பெற்ற தெய்வீக அனுபவத்தையும் அவருடைய அருளுரையையும் கேட்டு நாம் புனிதமடைவோம். கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள புண்ணிய தலங்களில் பிரயாக்ராஜ் முதலிடம் பெறுகிறது. பிரயாக்ராஜ் புராணங்களில் பிரயாகை என்றும் திரிவேணி சங்கமம் என்றும் போற்றப்படுகிறது. அண்மை காலம் வரையில் பிரயாக்ராஜ் அலகாபாத் என்றே அழைக்கப்பட்டது. பிரயாக்ராஜ் என்றால் தீர்த்தராஜா என்று பொருள். இப்பிரபஞ்சத்தில் அமைந்துள்ள புண்ணிய தீர்த்தங்களில் முதன்மை தீர்த்தமாக திகழ்வதுதான் பிரயாக்ராஜ் தீர்த்தம். ஆகவே தான் தீர்த்தராஜா என்று பிரயாக்ராஜ் தீர்த்தம் அழைக்கப்படுகிறது. வெண்மை நிற நீரினை உடைய கங்கை, கருமை நிற நீரினை உடைய யமுனை இரண்டும் பிரயாக்ராஜில் தனித்தனியாக பாய்ந்து வருகிறது. பின்பு இரண்டு நதியும் நெருங்கி வந்து அதன் பின்பு ஒன்றோடொன்று இணைந்து கலந்து பாய்கிறது. இக்காட்சி காண்போரை பரவசப்படுத்தும் காட்சியாக உள்ளது. இந்த இடத்தில்தான் மூன்றாவது புண்ணிய நதியான சரஸ்வதியும் அந்தர்வாகினியாக கலந்து ஓடுகிறது. அதாவது நமது கண்களுக்கு தெரியாமல் மறைவாக பூமிக்கு கீழே சரஸ்வதி நதி ஓடுகிறது. பூமிக்கு கீழே சில இடங்களில் கற்பாறைகளும், சில இடங்களில் கனிம வளங்களும், பல இடங்களில் தண்ணீரும் இருந்து வருவதை நாம் நம் அனுபவத்தில் பார்த்துத்தானே வருகிறோம். சரஸ்வதி நதி பூமிக்கு அடியில்தான் ஓடுகிறது என்பதுதான் இந்திய மக்களின் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கையாக இருந்து வருகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று புண்ணிய நதிகள் ஒன்று கூடும் இடமான திரிவேணி சங்கமத்தில் பாம்பன் சுவாமிகள் புனித நீராடி மகிழ்கின்றார். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி இந்த புனிதமான நேரத்தில் நாமும் மானசீகமாக திரிவேணி சங்கமம் சென்று புனித நீராடி புனிதமடைவோம். கங்கை, யமுனை, கரிசில் சரஸ்வதி சங்கமம் மூழ்கி என் சஞ்சலங்கொள் கங்கை மகனாம் முருகன் நோன்தாள் சேர் ஆக்கமுற்றேன் வனதோம் அருளினான் இன்று உவந்து என்று காசி யாத்திரை முப்பத்தி நான்காம் பாடலில் தாம் பெற்ற அனுபவத்தை பாம்பன் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் ஒன்றாக கூடுகின்ற திரிவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடினேன். புனித நீராடியதால் எனது மனக்கவலையை அழித்து பெரும் செல்வத்தை வழங்குகின்ற முருகப்பெருமானின் திருவடிகளோடு நான் கூடி மகிழ்ந்தேன் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். அற்புதமான ஒரு கருத்தை இந்த பாடலிலே நமக்கு விளக்குகின்றார் பாம்பன் சுவாமிகள். திரிவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய புண்ணிய நதிகள் கூடுகின்றன என்று நினைக்க வேண்டாம். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் மனிதனும் இறைவனோடு ஒன்று கூடலாம், திருவருள் திறத்தில் திளைக்கலாம் என்று புனித நீராடலின் நுட்பத்தை, தாம் பெற்ற தெய்வீக அனுபவத்தை நமக்கு காசி யாத்திரை முப்பத்தி நான்காவது பாடலில் உணர்த்துகின்றார் பாம்பன் சுவாமிகள். அதாவது அவர் புனித நீராடினாராம். புனித நீராடியதனால் பெற்ற பலன் என்ன, அந்த உணர்வு என்ன என்றால், முருகப்பெருமானுடைய திருவடியோடு இணைந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வை நான் பெற்றேன் என்று பாம்பன் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். பார்ப்பதற்கு வேண்டுமானால் புனித நீராடுவதாக எண்ணலாம். ஆனால் பக்குவமான ஆன்மாக்களுக்கு இறைவனோடு இணைந்து நீராடுகின்ற அந்த மகிழ்ச்சியை பெறலாம் என்ற நுட்பமான கருத்தை பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்த பாடலில் குறிப்பிடுகிறார் பாருங்கள். இந்த திரிவேணி சங்கமத்திலே படிவோர் எந்த துயரும் இலர் என்றாகி பந்த கடல் கடப்பார், கந்தன் கருணைக்கு ஆலோனோர் உடன் இருப்பார், உவகை உருவார். திரிவேணி சங்கமத்தில் மூழ்குவோர் எந்த துன்பமும் இல்லாமல் பாசக்கடலையே கடந்து விடுவார்கள். மேலும் கந்தன் கருணை பெற்ற அருளாளர்களோடு உடனிருக்கும் வாய்ப்பையும் பெற்று மகிழ்வார்கள். அதுதான் முக்கியம். கந்தன் கருணையை பெற்ற அருளாளர்களோடு உடனாக வாழக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுகின்ற அற்புதமான அந்த பெருமை நமக்கு கிடைக்கும் என்று பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார்கள். அடுத்த பாடலிலே பாம்பன் சுவாமிகள் குறிப்பிடுகிறார், பிரயாகையாம் இப்பெரும் தலத்தில் நல்ல சுரர் யாரும் வேண்டும் மதிதூய வரநதியை காரேர் திரு யமுனை கானறிய வாணிதனை பாரா கண்ணால் என் பயன் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். பிரயாகையாம் இந்த பெரும் தலத்தில் தேவர்கள் விரும்புகின்ற தூய கங்கை, கருநிற அழகுடைய யமுனை, காண்பதற்கு அரிதான சரஸ்வதி ஆகிய புண்ணிய நதிகளை காணாத கண்ணால் என்ன பயன் என்று கேள்வி கேட்கிறார் பாம்பன் சுவாமிகள். பிரயாகையில் நீராடுவதும் அதனை கண்ணால் காண்பதும் நமது கடமைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதையே நமக்கு இப்பாடலின் மூலமாக பாம்பன் சுவாமிகள் அறிவுறுத்துகின்றார். அடுத்த பாடலில் குறிப்பிடுகிறார், எற்றுக்கு நாம் பரம் என்று எண்ணி உலகீர் வீணே சொற்று திரிகின்றீர், தோமெல்லாம் எற்றும் திரிவேணி சங்கமத்தை சேர்மீன் குடைமீன் கருவானை நீத்து உய்வீர்கள் என்கிறார் பாம்பன் சுவாமிகள். உலக மக்களே, யாமே பரம் என்று எதற்காக வீணாக சொல்லி திரிகின்றீர்கள் என்று சொல்லி திரிகின்றீர்கள்? திரிவேணி சங்கமத்தை அடையுங்கள், அதிலே மூழ்கி எழுந்து மூழ்கி எழுந்து புனித நீராடுங்கள்.
இதனால் மீண்டும் கருவில் சேருகின்ற துன்பமடையாமல் பிறவா பெருநெறியை பெற்று நீங்கள் உய்யலாமே என்று காசி யாத்திரை முப்பத்தி ஏழாவது திருப்பாடலில் உலக மக்களை திரிவேணி சங்கமத்திற்கு கருணையோடு அழைக்கின்றார் பாம்பன் சுவாமிகள். அன்பு உறவுகளே, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் பிரயாக்ராஜ் என்கிற அந்த திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அங்கு மகா கும்பமேளா நடைபெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுதான் அங்கே மகா கும்பமேளா நடைபெறுகிறது. மகா கும்பமேளா நடைபெறுகிற நாட்களில்தான் புனித நீராட வேண்டும் என்ற நியதி கிடையாது. வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திரிவேணி சங்கமத்தில் நாம் புனித நீராடலாம், புனிதமடையலாம் என்றுதான் புராணங்கள் கூறுகின்றன. மகரிஷிகளும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். மகா கும்பமேளா என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வானியல் கணக்கின்படி நடைபெற்று வருகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகும். வானியல் கணக்கின்படி நவகிரகங்களில் சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்க வேண்டும், குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்க வேண்டும். இந்த வானியல் அமைப்பு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஏற்படும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதத்தில் சூரியன் மகர ராசியிலும் குரு பகவான் ரிஷப ராசியிலும் சஞ்சரித்து வருகிறார்கள். எனவேதான் மகா கும்பமேளா இப்பொழுது நடைபெறுகிறது. பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாற்பத்தைந்து தினங்கள் நடைபெறுகின்ற மகா கும்பமேளாவில் கலந்து நாம் புனித நீராட வேண்டும். அதற்கு வாய்ப்பு இல்லாதவர்கள் முடிந்த போது தம் வாழ்நாள் திரிவேணி சங்கமம் சென்று புனித நீராட வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். மனதில் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். உலக மக்களே, திரிவேணி சங்கமம் வாருங்கள், புனித நீராடுங்கள், புனிதமடையுங்கள் என்று காசி யாத்திரை திருப்பாடல்களில் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் உலக மக்களையே அழைக்கின்றார். ஞானிகள் வாக்கு பொய்த்து போகாது என்று கூறுவது உண்மைதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டே, அதாவது நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே உலக மக்களே பாம்பன் சுவாமிகள் திரிவேணி சங்கமம் வாருங்கள், புனித நீராடுங்கள், புனிதமடையுங்கள் என்று அழைப்பு விடுத்தார். இப்பொழுது நடைபெற்று வருகின்ற மகா கும்பமேளா நாடு, மொழி, இனம், ஜாதி வேறுபாடு இல்லாமல் சாதுக்கள், துறவிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் என்று பாகுபாடு இல்லாமல் நல்லிணக்கத்தோடு அனைத்துலக மகா கும்பமேளாவாக நடைபெற்று வருகிறது. இதுதான் முருகன் அருள் பெற்ற பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளின் தெய்வீக அனுபவ தீர்க்க தரிசனமாகும். பிரயாக்ராஜ் என்கிற திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவோம், புண்ணியம் பெறுவோம். இது போன்ற பல அரிய செய்திகளோடு விரைவில் நாம் சந்திப்போம். மறக்காமல் உங்கள் Komugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.